பாரு கம்ருதன், இன்னும் எத்தனை வாட்டி சொல்லணும் மைக்க மறைச்சு பேசாதீங்கன்னு. சுத்தி கேமரா இருக்குல்ல, நீங்க மறைச்சா எனக்கு தெரியாது.
என்னடா தெரிஞ்சு போச்சா?
நான் தான் பசி தூக்கம் எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கேயே உட்காந்து உங்களை பாத்துக்கிட்டு இருக்கேனே. இத்தனை நாள் நீங்கள் என்னவர்கள் என்பதில் எனக்கு அவ்வளவு பெருமை உண்டு. ஆனா முதல் முறையா, முதல் சீசனா, முதல் தடவையா அதை சொல்றேன். I disown each one of you today.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
டாஸ்க் லெட்டர் படிக்க சொன்னேன், படிச்சீங்களா? Answer please.
அப்ப நீ மனப்பாடம் பண்ணல.
நகையை பாதுகாக்க வேண்டும் என்பது ஒரே ஒரு பார்ட் தான். டாஸ்க் லெட்டர் படிக்க சொல்லி சரியா 2 மணி நேரம் ஆச்சு. நான் சொன்னதும் ஒரு சின்ன சலசலப்பு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் எல்லாருமே ஹவுஸ்மேட்ஸா மாறி அங்கங்க உங்களை மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கீங்க.
காஃபி வித்தவனு மாதிரி பேசுவானுன்னு பார்த்தா கழுவி ஊத்துறானுங்களே.
உங்களை நம்பி ஒரு ஸ்கிரிப்ட், அதை தாண்டி ஒவ்வொருத்தருக்கும் அதுக்கேத்த மாதிரி கதாபாத்திரங்கள், அதுக்கேத்த மாதிரி உடைகள், அதுக்கேத்த மாதிரி ஒப்பனை.
தேங்க்யூப்பா, நல்ல வேளை நீ எதுவும் செய்யல.
மோஸ்ட் welcome அம்மா.
இவ்வளவையும் ஏற்படுத்தி கொடுத்தா நீங்க எல்லாரும் அதே மாதிரி தானே இருக்கீங்க.
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா. இது கூட தெரியல, நீங்க என்ன கலாய்க்கிறீங்க.
ஒரு டாஸ்க் நல்லா செஞ்சா இன்னொரு டாஸ்க்கு உங்க எல்லாரையும் உட்கார வச்சு இப்படி பேச வேண்டியிருக்கு. ஒருவேளை பழகிடுச்சோ?
நோ கமெண்ட்ஸ், சிம்பிள் வேஸ். ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
நீங்கெல்லாம் ஆக்டர்ஸ் தானே? இன் கேரக்டர் அப்படின்னா என்ன? யாருக்காவது டாமினா யாருன்னு தெரியுமா? அவங்க பின்னணி தெரியுமா? இல்ல யாருக்காவது நத்தக்கன் யாருன்னு தெரியுமா?
என்னடா சொல்ற, ஒண்ணுமே புரியல.
தெளிவா சொல்ற கேளு.
என்ன பிரச்சனைன்னு தெரியுமா? அந்த பிரச்சனை எதனால ஏற்பட்டுச்சுன்னு தெரியுமா? அந்த பிரச்சனை ஏற்பட்டப்போ யாருக்காவது ஆறுதல் சொல்லணும்னு தோணுச்சா?
தெரியுமா?
என்னடா இத்தனை கேரக்டர் நடுவுல ஒரு புலவர் வேற இருக்காரு, யார் அவரு?
இவன் டம்மி தான் போட்டிருக்கு.
நீங்க எல்லாம் ஒரு திவ்யாவா, ஒரு சாண்ட்ராவா, ஒரு அமிதா, ஒரு பிரஜனா, ஒரு விக்ரமா இப்படிதான் வாழ்றீங்க. How will you become actors?
ஓ, இது முன்னாடி ஒரு அசிங்கப்பட்டதே இல்லையாமா?
இந்த வீட்டுக்கு வந்து இந்த கேரக்டர்ஸ்க்கு 2 நாள் தானே ஆச்சு, என்னவோ பல நாள் வாழ்ந்த வீடு மாதிரி இருக்கீங்க. Which means you still not in character.
3 வருஷமா பில்டப் தான் கொடுக்கறாரு, ஒன்னத்தையும் உடைக்க மாட்டேங்கிறாரு.
இது பேசிக் தானே. சில பேர் ஆக்டர்ஸா இருந்திருக்கீங்க, சில பேர் நல்ல ஆக்டர்ஸ் ஆகணும்னு முயற்சி செய்றீங்க. அதுக்கு தானே பயன்படுத்திக்கணும் இந்த மேடையை.
2 மணி நேரமா? ஏண்டா 2 மணி நேரமா நெருப்புல இருந்து வெடிக்காம இருக்கிறதுக்கு பேரு வெடிகுண்டா? இது வெறும் குண்டா?
ஆனஸ்டா சொல்ல போனா என்ன செய்யணும்னு க்ளூலெஸ்ஸா இருக்கீங்க. நீங்க யாருமே ஹோம்ஒர்க் பண்ணவே இல்லை.
எனக்கு பிடிக்கலடா. ஏண்டா பேசாம உழைச்சி சாப்பிட்டா என்ன?
சும்மா இருக்கனே, உழைச்சா உங்களுக்கு வேர்க்கும், அதான் ஆகாதே.
ஆமாப்பா, எனக்கு வேர்வை ஒத்துக்கிறாரா?
ஒரு 10 நிமிஷம் அப்புறம் சஸ்டைன் பண்ணவே முடியல. இதை பார்க்கும்போது உங்களை நம்பி எப்படி ஒரு டைரக்டர் இல்ல எப்படி ஒரு ப்ரொடியூசர் இல்ல எப்படி ஒரு கிரியேட்டர் கூட்டு சேருவாங்க?
என்ன சார் விசித்திரமா இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்குறாங்க?
அப்படி சேர்ந்தாலும் நீங்க எப்படி சஸ்டெயின் பண்ணுவீங்க? இங்க இருக்கிற எல்லாருமே உங்க கரியரோட வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்கு போகணும் தானே வந்திருக்கீங்க. I don't see the fire.
இது மாதிரி 4 பேர் கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா நாங்க திருந்திருப்போம் தம்பி. இனிமே நான் மக்களுக்கு ஏதாவது நன்மை செய்ய முடியும்னா செஞ்சுட்டு வந்ததா உங்களை சந்திப்பேன் தம்பி.
ஒவ்வொரு வாரமும் இந்த வீட்டோட பிக் பாஸ் என்பதை தாண்டி நீங்க என்னவர்கள் என்ற ஒரே காரணத்துக்காக சேது சார் கிட்ட பேசி அவங்க செய்வாங்கன்னு சொல்லி வாரா வாரம் உங்களுக்காக சத்தியம் பண்ணி நான் அசிங்கப்பட்டது மட்டும்தான் மிச்சம்.
என்ன கோபத்துல இருந்தான அளவு பான் கூட அப்படியே காரிய மூஞ்சில் துப்பிட்டா நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஒருவேளை இந்த ஆளு ஒரு ஸ்கிரிப்ட் பேசுறானோ அப்படின்னு தோணுதோ என்னவோ உங்களுக்கு.
அவர் கேள்விக்கு பதில் சொல்லுங்க மாமா.
I've invested myself in each one of you. Do you even understand?
இந்த அளவுக்கு நல்ல இங்கிலீஷ் பேச தெரிஞ்ச உனக்கு ஆனா அதை யாருக்கிட்ட பேசணும்னு தெரியல பாத்தியா?
ஒருத்தர் தொய்வடைஞ்சாலும் அந்த நபரை கூப்பிட்டு ஏன் எப்படி இருக்கீங்க, செய்யுங்க, எப்படி செய்யணும் சொல்லல.
லூசு பையிலையும் உச்சா பையிலையும் கூட வச்சது எவ்வளவு பெரிய தப்புன்னு எனக்கு இப்பதான்டா தெரியுது.
விக்ரம் சொன்னா இல்லையா?
சொன்னீங்க சார்.
அரோரா சொன்னா இல்லையா? சுபிக்ஷா சொன்னா இல்லையா? Then why? ஒரு கவின் வரும்போதோ ஒரு பூர்ணிமா வரும்போதோ யார் வரும்போதும் you have no idea how proud I feel about them.
அது தெரிஞ்ச நான் ஏன் இங்க வர்றேன்? தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன். கேள்வி.
ஒருவேளை இந்த வீடு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். ஏன்னா வெளியே இருக்கிற 1000 பிரச்சனைகள் இந்த வீட்டுக்குள்ள இல்ல. ஏன்னா அத உங்ககிட்ட நெருங்க விடுறது இல்ல.
கூட்டத்துல உள்ளதான் இருக்கான், நம்மள ஒண்ணும் பண்ண மாட்டான்ட்டு தெனாட்டா வெளியில சுத்திட்டு இருக்க நீ.
சாரி சார், நீங்க தப்பா ஃபீல் பண்றீங்க. நான் அப்படிப்பட்ட ஆளா? ஐயம்மா.
பாரு கம்ருதன், இன்னும் எத்தனை வாட்டி சொல்லணும் மைக்க மறைச்சு பேசாதீங்கன்னு.
என்னடா
தெரிஞ்சு போச்சா?
சுத்தி கேமரா இருக்குல்ல, நீங்க மறைச்சா எனக்கு தெரியாது.
தெரிஞ்சிடுச்சா? தெரிஞ்சிடுச்சா? உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சா? சரி விடு.
நான் தான் பசி தூக்கம் எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கேயே உட்காந்து உங்களை பாத்துக்கிட்டு இருக்கேனே. உங்களை சிங்கிள் அவுட் பண்ணும்போது வலிக்குது இல்ல? அப்ப வெளியே என்ன உங்க பாரு உங்க கமருதுன்னு சொல்றீங்க, இப்படி செய்யறாங்க நீங்க சொல்லும் போது எனக்கு வலிக்காது?
கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா. எவ்வளவு டீப்பா போறாங்க.
உங்களை பொறுத்த வரைக்கும் இதுவும் ஸ்கிரிப்ட் தான். Sorry, content.
ரொம்ப கோவமா இருக்கே நீ. ஒரு கிளாஸ் டீ வேணா எடுத்து வந்து குடுக்கட்டுமா?
என்ன பண்ணா இப்படி செய்யறதை நிறுத்துவீங்க? ஆன்சமி இதோட 10வது வாட்டி கமருதன்.
இனிமேல் நடக்காது.
என்ன ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டீங்க, இதெல்லாம் பின்னாடி அனுப்பிப்பீங்க. இப்போ இன்சல்ட் பண்ணிட்டீங்க. அப்படிதான் பண்ணுவேன்.
நோ பிக் பாஸ், இதுக்கு அடுத்து கண்டிப்பா
கண்டிப்பா நடக்காது.
Sorry madam.
சாரிப்பா சாரி. உங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு நான் நிகழ்ச்சி பண்றேன் பாத்தியா? ஏன் செருப்பை கழட்டி நானே அடிச்சுக்கணும்.
இந்த வீட்ல டிசிப்ளின் இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஏன் இவ்வளவு இன்டிசிப்ளின்?
கொன்னுடுவேன்.
பேசிக் ப்ரொஃபஷனலிசம் இல்லையா? I don't know, I really don't know. இனி
இஞ்சி கேப்ல பஞ்சடிச்சு போறானே.
ஒவ்வொரு முறையும் ஒரு பஸர் அடிக்கும். அப்போ அவங்க அவங்க அணியில யாரு கேரக்டரா இல்லாம ஒண்ணுமே பண்ணாம உட்கார்ந்திருக்காங்களோ அந்த நபரை இந்த போட்டியை விட்டு வெளியேத்துங்க.
ஏன் தம்பி இப்படி அடிக்கிறாங்க?
உங்களை இப்படி பண்ண உங்களை சும்மா விடக்கூடாது.
பாத்தீங்களா what it's come down to? நான் சொன்னது புரிஞ்சுதா? இதை நான் செஞ்சிருக்கவே கூடாது. நீங்க எல்லாருமே திறமசாலிகள். You're a talented bunch.
எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
விக்ரமோட growth, அரோராவோட growth, ரம்யாவோட growth, சுபிக்ஷாவோட growth, பாருவோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஒவ்வொரு டாஸ்க்லயும், Sandra, Divya, Amit, everybody.
Hey everybody. Mister Mike sir, அத்தனை பேரும், இவங்க அத்தனை பேரும் ஒருத்தர் விடாம லிஸ்ட்ல சேர்த்துருங்க, ஒருத்தர் விடாம.
இவ்வளவு டேலண்ட் இருக்கும்போது வேஸ்ட் பண்ணும்போது வினோத் எவ்வளவு நல்லா ஆரம்பிச்சீங்க தெரியுமா?
கொஞ்சம் சாரி பிக் பாஸ்.
என்ன வினோத், உட்காருங்க.
ஏய் சாரி கடங்கரா நீயுமாடா? சாரி.
இத்தனை நாள் நீங்கள் என்னவர்கள் என்பதில் எனக்கு அவ்வளவு பெருமை உண்டு. ஆனா முதல் முறையா, முதல் சீசனா, முதல் தடவையா அதை சொல்றேன். I disown each one of you today.
இந்த பிஞ்ச செருப்பெடுத்து உன் பின்மடல அடிச்சிட்டு நீயே நடந்து போடா போடா.
And you will have to earn me back. முடிஞ்சா சம்பாதிச்சு காட்டுங்க. Go back to your task. சபை கலையலாம்.
கிடைக்கக்கூடாது.
ஓகே பாஸ், அடுத்து நான் எங்க நிக்கணும்?
நடு ரோட்ல போய் நின்னு லாரி வரும், மேலே ஏத்துனா போ.
Okay boss.
தப்பு தான் வாஷ் பண்ணாமல் இருந்தது. எனக்கு எந்த அளவுக்கு தெரியுமோ அந்த அளவுக்கு நான் ட்ரை பண்ணியிருக்கேன் வாஷ். நான் அந்த கேரக்டர் இதுக்கு முன்னாடி பார்த்தது கூட இல்லை. நீங்கள் ஒரு வாட்டி இதை ப்ளே பண்ணி காட்டினீங்க.
இத புடிங்க ஐயா. நீங்க கலட்டி அடிக்கிறதுக்கு பதிலா நானே எடுத்து கொடுக்குறேன்.
ஆனோனுமே எனக்கு அப்படியே மைண்டு டிஸ்டர்ப் ஆகிட்டு ஒரு மாதிரி என்ன பண்ணுறது எது பண்ணுறது தோணாத ஒரு மாதிரி பிளைண்டாக உட்காந்துட்டேன் பிக் பாஸ். இல்லைன்னா நான் பாட்டு என்னுடைய ஒர்க்கை பண்ணியிருப்பேன்.
மன்னிச்சு விடுறதுக்கு நான் பாஷா இல்லடா, ஆண்டனி.